இந்திய அளவில் நடைபெறும் ஐபிஎல் கிரிக்கெட் போட்டி போன்று புதுச்சேரி மாநிலங்களுக்கு இடையே நடைபெற்ற பிபிஎல் கிரிக்கெட் போட்டியில் கோப்ரா டீம் சாம்பியன் பட்டத்தை வென்றது. புதுச்சேரியில் பிரீமியம் லீக் எனப்படும் பிபிஎல் மாபெரும் இரண்டாம் ஆண்டு கிரிக்கெட் போட்டி பாகூரில் நடைபெற்றது. இந்த போட்டியில் பாகூர் தொகுதியைச் சேர்ந்த நூற்றி ஐம்பது விளையாட்டு வீரர்கள் ஏலம் விட்டு தேர்ந்தெடுக்கப்பட்டனர். இதில் எட்டு அணியின் உரிமையாளர்கள் மற்றும் நூற்றி முப்பது விளையாட்டு வீரர்களின் பிபிஎல் போட்டி பொங்கல் தினத்தை முன்னிட்டு பாகூர் விளையாட்டு மைதானத்தில் லீக் மற்றும் நாக் அவுட் முறையில் நடைபெற்றது. சுமார் ஐம்பதிற்கும் மேற்பட்ட அணிகள் கலந்து கொண்ட போட்டியில் இரண்டு அணிகள் இறுதிப் போட்டிக்கு தேர்வு செய்யப்பட்டன. அந்த இரண்டு அணிகள் கோப்ரா டீம் மற்றும் ரைனோஸ் டீம். இறுதிப் போட்டியில் மோதி கோப்ரா டீம் சாம்பியன் பட்டத்தை வென்றது. இப்போட்டியில் சிறப்பு விருந்தினராக பாகூர் சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் கலந்து கொண்டு முதல் பரிசு வென்ற அணிக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் மற்றும் சுழல் கோப்பையும் இரண்டாம் பரிசு வென்ற அணிக்கு இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் வழங்கினார். இப்போட்டியை பிபிஎல் குழுவின் தென்னவன் மற்றும் விளையாட்டு வீரர்கள் சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்திருந்தனர்.
அந்த பையன் அந்த விஷயத்தை பண்ணியிருந்தாரு. அந்த வீடியோஸ்ல எல்லாருமே பார்த்து பாத்தீங்க. அந்த வீடியோ இன்னைக்கு பெரிய வைரலா போயிட்டு இருக்கு. வாழ்த்துக்கள் மணிகண்டன், உங்களுடைய ஃபியூச்சர் கிரிக்கெட்டுக்கு எங்களுடைய மிகப்பெரிய வாழ்த்துக்கள். நம்மளுடைய பிபிஎல் உடைய யங் எமர்ஜிங் கிரிக்கெட்டர் மணிகண்டன். கண்டிப்பா டயர்டா இருக்கீங்க, அதை விட ரொம்ப பசியா இருக்கீங்க. கரெக்டா? ஏன்னா அவர்களுடன் இணைந்து அந்த இரண்டாம் பரிசினை வழங்குமாறு தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம். மற்றும் இந்த விழா சிறப்பாக நடைபெறுவதற்கு நம்ம ஒரு ஐபிஎல் மாதிரி ஒரு இன்ட்ரோ கொடுத்தோம் நடக்கிறதுக்கு காரணமான கிருஷ்ணா ஃபயர் ஒர்க்ஸ் அவர்களுக்கு எங்களது நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் அதற்கு உதவிய அன்பர்கள் மிக மிக சிறந்த வாழ்த்துக்கள். மிக சிறப்பாக இந்த மற்றும் இந்த முதல் பரிசு.
இந்த முதல் பரிசினை நமது எம்எல்ஏ ஐயா அவர்கள் வழங்கியுள்ளார். அதற்கு பிபிஎல் சார்பாக மிகப்பெரிய நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் அந்த டிராஃபி நமக்கு வழங்கி ஸோ இந்த பிபிஎல் வந்து இந்த ஃபுட் அரேஞ்ச்மெண்ட் எல்லாமே நடந்தது. அதுக்கு மிகப்பெரிய உதவியாக இருந்த இந்த பிபிஎல் வந்து எங்களுக்கு மிகப்பெரிய உதவியா இருந்த அவர்களுக்கு எங்களது நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். ஏன் நான் சொல்றேன்னா, எந்த ஒரு விஷயம் கேட்டாலும் உடனே இங்க இருக்குது நம்ம.
என் பேர் மனோஜ். நான் வந்துட்டு கோப்ரா டீமோட கேப்டனு. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிபிஎல் வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணி எப்படி நடக்க போகுதுன்றது எங்களுக்கு ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக இருந்துச்சு. ஐபிஎல் போல் இது ஒரு ஃபெஸ்டிவல்னு சொல்லிட்டு சொன்னாங்க, கேம்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அது எப்படி நடத்துவாங்க அப்படின்ற போல் ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு. ஆக்ஷனெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நாங்கள் ஐபிஎல் டிவியில் தான் பார்த்துருக்குறோம். அதே போல் செட்டப்பு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் செட்டப் பண்ணி ஆக்ஷனெல்லாம் நல்லபடியாக இது பண்ணாங்க. ஒரு ஒரு பிளேயர்ஸுமே எப்படி ஸ்லாட் போட்டு டிவியில் எப்படி காமிச்சாங்களோ அது போல் அவங்களோட ஸ்ட்ராட்டஜியெல்லாம் காமிச்சு இந்தந்த பிளேயர்ஸ் இப்படி தான் பர்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க அப்படின்ற போல் ஒரு ஸ்ட்ராட்டஜியெல்லாம் நாங்கள் டீம் எடுத்திருந்தோம். ஒரு நல்ல டீமை வந்துட்டு எங்கள் ஓனர் வந்து செட் பண்ணி கொடுத்துருக்கிறாரு. அந்த டீம் வச்சுட்டு நாங்கள் இந்த டைம் டைட்டில் வின் பண்ணியிருக்கிறோம். ஒவ்வொரு கேமுமே பார்த்தீங்கன்னாக்கா சாதாரணமாலாம் இல்லை. எல்லா கேமுமே பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ஃபைட் பண்ணி க்ரூஷியலான கேமாக இருந்துச்சு. ஒரு பரபரப்பை ஏற்படுத்தின ஒரு கேமாக இருந்துச்சு. நார்மலாக நாங்கள் டோர்னமெண்ட் விளையாடும்போது இது போல் எக்ஸைட்மெண்ட் இல்லை. இது வந்துட்டு ஒரு புது ஃபீலை கொடுத்துச்சு. இந்த பிபிஎல் சீசனு மேலும் அடுத்த வருஷம் தொடரும்னு சொல்லிட்டு நாங்கள் ஆசைப்பட்றோம். Thank you sir. மொத்தம் எட்டு டீம் வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா இதில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. எட்டு டீமில் வந்துட்டு நாங்கள் வின்னர் டீமாக இருந்திருக்கோம். ரன்னர் டீம் வந்துட்டு ரைனோஸ் சார். Thank you.
இந்த பிபிஎல் டீம் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஃபஸ்ட் இயர் பண்ணியிருந்தோம். அதுக்கு அடுத்து செகண்ட் இயரில் ஸ்டார்ட் பண்ணோம். இது எதுக்காக நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஐபிஎல்னுடைய காப்பின்னு நிறைய பேர் சொன்னாங்க. எக்ஸாக்ட்லி காப்பியாக இருக்கலாம், பட் இதை ஒரு ரூரல் பிளேயர்னுடைய டெவலப்மெண்ட்டுக்காக நாங்கள் பண்ணியிருக்கோம். ஏன்னா நிறைய அசோசியேஷன்ஸ் இருக்காங்க, அவங்க எல்லாமே ஸ்டேட் அசோசியேஷன்ஸாக இருக்காங்க. எங்களுடைய ரூரலில் இருக்கிற பிளேயர்ஸ்க்கு என்ன ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்னு பார்க்கும்போது ஒன் ஃபிஃப்டி பிளேயர்ஸ் இதனால வந்து பெனிஃபிட் ஆயிருக்காங்க. இதை ஏலம் எடுக்கும் முறையில் தான் நாங்கள் பண்ணியிருக்கோம். எப்படி ஒரு ஆக்ஷன் ஐபிஎல் டிஎன்பிஎல்ல நடக்குதோ அது மாதிரி வந்து ஹோட்டல் ஃபைவ் ஸ்டாரில் நாங்கள் இந்த ஆக்ஷன் பண்ணோம். அதில் எட்டு டீம் வந்து ஓனர்ஷிப் எடுத்துக்கிட்டாங்க. அந்த எட்டு டீமுக்குமே எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். சிறப்பாக அந்த ஏலம் முடிஞ்சு இந்த பொங்கல் ஃபெஸ்டிவல் ம ஃபெஸ்டிவலில் நாங்கள் இந்த எட்டு நாள் இதை ஒரு ஃபெஸ்டிவலாகவே கொண்டாடணும். அதுக்கான ஒரு சக்ஸஸ்ஃபுல் பார்ட்டியாக தான் வந்து இன்றைக்கி ஃபைனல் முடிஞ்சுது. அந்த பார்ட்டியாக இன்றைக்கி வந்து இந்த கிராண்ட் அவார்ட் ஃபங்க்ஷனும் வந்து சிறப்பாக முடிஞ்சிருக்கு. அதுக்கு நான் எல்லா ஓனர்ஸ்க்குமே thanks சொல்லிக்கிறேன். எங்களுடைய ஸ்பான்சர்ஸ் எல்லாருக்குமே thanks சொல்லிக்கிறேன். ஸோ இந்த போட்டி ம- மென்மேலும் தொடரும். இன்னும் இதை விட பிரம்மாண்டமாக வந்து அடுத்தடுத்த இயரில் எங்களுக்கு எங்களுடைய பிளேயர்ஸ்க்கு நாங்கள் வாய்ப்பு கொடுக்கறதுக்கான முயற்சிகளை எடுப்போம். தொடர்ந்து ஸ்போர்ட்ஸை வளர்க்குறதுக்கான முயற்சியும் எங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் இது மாதிரி வளரும். அதுக்கான முயற்சிகளையும் நாங்கள் கண்டினியூஸாக பண்ணுவோம் அப்படின்ட்டு தெரிவிச்சுக்கிறேன். என்னுடைய பேர் தென்னவன். வின்னர் டீம்ஸ் பார்த்தீங்கன்னா கோப்ரா டீம் வின் பண்ணியிருக்காங்க. ரன்னர் வந்து ரைனோஸ் வந்திருக்காங்க. ஸோ அவங்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.